அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். உலகினில் உயிர்களுக்கு ஊறும் இடையூறு எல்லாம் விலக நீ அடைந்து விலக்குக மகிழ்க என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். இந்த உலகத்தில் ஜீவர்கள் படும் துன்பங்களை நீ அத்துன்பங்களை அடைந்து விலக்குவாயாக. துன்பம் நீக்கி அவை அடையும் இன்பம் கண்டு நீ மகிழ்வாயாக. மேலும் சிறு விளக்கம். நீ அடைந்து என்பதற்கு அங்கே சென்று என்ற பொருள் பண்ணக்கூடாது. ஏனெனில் சுத்த தேகம் பெற்றவர்களால் இருந்த இடத்திலே கொண்டே எதையும் செய்ய முடியும். சரித்திரத்தில் ஹுமாயூன் எந்த நோயால் வருந்தினாரோ அந்த நோயை அவரது தந்தை பாபர் பிரார்த்தனையால் தான் அடைந்து தன் மகனை காப்பாற்றினாராம். அதாவது மகன் நோயை தான் அடைந்து காப்பாற்றினார். ஒரு முறை வடலூரிலே சத்தியஞான சாலையிலே பணிபுரிந்த அத்தனை பேருக்கும் காய்ச்சல் கண்டுவிட்டதா. நம் திரு அருள் பிரகாச வள்ளல் பெருமான் ஒவ்வொருவரிடமும் தான் சென்று எனக்கு கொடுத்து விடுவாயா என்று கேட்டாராம். எல்லோரது காய்ச்சலும் இவருக்கு வந்துவிட்டதா. இவர் அனல்மயமாக ஒரு புறம் சற்று நேரம் அமர்ந்து தன்னை குணப்படுத்தி கொண்டாரா. அங்கே பணிபுரிந்தவர்கள் அப்போது குணமடைந்து விட்டார்களா. உலகில் ஜீவர்கள் படும் துன்பத்தை வள்ளலார் அடைந்த ஜீவர்களை காப்பாற்றினார். இது வள்ளலாருக்கு ஆண்டவனிட்ட கட்டளை.
இதை வள்ளலார் மீறமாட்டார். இந்த உலக மக்கள் இதை நன்கு உணர்ந்து தங்களுக்கு இடையூறு நேருங்கால் வள்ளல் பெருமானிடம் முறையிட வேண்டும். ஆண்டவன் கட்டளைப்படி அந்த உயிர்களுக்கு குற்ற இடையூறு வள்ளலார் நீக்குவார். இந்த அதிகாரத்தை ஆண்டவன் வேறு யாருக்கும் அளித்ததாக வரலாறு இல்லை. எனவே வள்ளலாரை மட்டும் வேண்டி இடையூறுகளையெல்லாம் அறுத்து எறிவோம் என்று பேராசிரியர் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். உலகினில் உயிர்களுக்கு ஊறும் இடையூறு எல்லாம் விலகு நீ அடைந்து விளக்குக மகிழ்க என்ற அகவல் வரி 1589, 1590 அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். நம்முடைய வள்ளல் பெருமான் அருட்பெரும் ஜோதியினுடைய நிறைவு வாழ்த்தும் நிறை ஆசையும் கொண்டு நிறை வாழ்வும் பெற்றுள்ளார். தான் அடைந்த பெருநிலையும் கடவுள் பேற்றையும் நன்கு குறிப்பிடுகிறார். உலகிலே உயிர்களுக்கு பல வகையிலும் இடையூறுகள் வந்து வந்து சூழுகின்றன. அந்த தடைகளெல்லாம் அருள் நிதியால் தான் விதித்து வருவித்து கொண்டுள்ளது. அத்தின்பங்கள் உயிர்களின் பக்குவத்திற்கே என்பது உண்மையாயினும் தயாளவன் பிற உயிர்களின் துன்பம் கண்டு சகியான் அவற்றுக்கு உதவி செய்து இன்பம் கொள்ளச் செய்கிறான். ஆனால் உயிர்களின் துன்பம் அதிவிரைவில் முடிகின்றதோடு தயாளவனின் அகத்தை தெய்வ ஒளி பெருக்கி பெருநிலை அனுபவம் உண்டாக துணையாக இருக்கின்றதா. இதனால்தான் உலகினில் உயிர்களுக்கு ஊறும் இடையூறெல்லாம் விலக நீ அடைந்து விலக்கு மகிழ்க என்று ஆசிர்வதிக்கிறார் அருட்பெரும் ஜோதிபதி. ஒருவன் தன் முயற்சியால் ஆற்றலால் எத்தனை பேருக்கு உதவி துன்பம் துடைக்கக்கூடும். இவருக்கே உலகினில் உயிர்கள் உண்டாம் இடையூறு எல்லாம் விலக்கும்படி அவ்வுயிர்களை நெருங்கி அடைந்து உதவும்படி அல்லவா ஆணையிடப் பெறுகின்றது. இது இவரால் ஆகக்கூடியது என்பதை உணரும்போது இந்த ஆசி வெற்று உபசார மொழி எனவும் உண்மையில் சாத்தியமானது என்றும் அறிவோம். ஆம், இவர் எவ்வுயிருக்கும் எவ்வுலகத்தும் எவ்வுயிருக்கும் ஆசை வழங்கக்கூடிய இவர் முத்தேக சித்தியாலும் அருள்தேக ஆற்றலாலும் எவ்வுலகத்தும் எவ்வுயிருக்கும் அடுத்து நின்று உதவி செய்ய முடியும் என்று அறிகின்றோம். அருள் நெறியிலே விதிமுறைக்கு மேலான விலக்கு ஏற்படும்படி அருள் செயலால் மக்கள் அதிவிரைவில் அபயத்தை கடந்து ஆனந்த அனுபவ நிலை பேறுவது உண்மையாம் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான உரை விளக்கம். உலகின் உயிர்களுக்கெல்லாம் ஊறும் இடையூறு எல்லாம் விலக நீ அடைந்து விளக்குக மகிழ்க என்ற இந்த அகவல் வரி உண்மை தத்துவத்தை நமக்கு சொல்லுது. சாமியே விளக்கி அழகா பேராசிரியர் பாலசுப்ரமணியம் ஐயா சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய இந்த கருத்தை மனதிலே பதிய வைத்து கொண்டு வாழ்க்கையிலே மகிழ்ச்சியும் ஆனந்தமும் நிறைவான செல்வம் பெற்று மரணமில்லா பெருவாழ்வு என்று சொல்லக்கூடிய அந்த பெயரை நீங்கள் அடைய வேண்டும் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்று மலை விம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருவடியை தொட்டு வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லாநெறி குவளையமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடியை தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்கவிட்டு உங்களுக்கு நன்றியும் கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்க வளமுடன்.